அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 91, செய்யுள் 89. பட்டாங்கே பட்டொழுகும் பண்புடையாள் காப்பினும் பெட்டாங்கு ஒழுகும் பிணையிலி முட்டினும் சென்றாங்கே சென்றொழுகும் காமம் கரப்பினும் கொன்றான் மேல் நிற்கும் கொலை. இயல்பிலேயே நல்லவளாக இருக்கக்கூடிய பெண் யார் காவல் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தன்னுடைய கற்பையை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய திறமை வாய்ந்தவளாக இருப்பாள். ஆனால் காமம் நிறைந்த பெண்ணோ எவ்வளவுதான் காவல் கணவன் வைத்தாலும் கூட அதை மீறி தனக்கு வேண்டியவனோடு காமத்தில் இன்புற்று கிடப்பாள். அதை தடுக்க முடியாது. எவ்வளவோ இடர்பாடு ஏற்படினும் காமமானது தன்னுடைய வழியிலேயே சென்று அதை பூர்த்தி செய்து கொள்ளும். எவ்வளவுதான் மறைத்தாலும் கொன்றவன் கொலையாளி தான் கொன்றதிலிருந்து தப்பிக்க முடியாது, அவன் காட்டி கொடுக்கப்படுவான் என்று சொல்லுகிற செய்யும். உண்மையிலேயே நல்லவர்களுக்கு எந்த ஒரு காப்பும் தேவையில்லை. அவர்களுடைய மனக்கட்டுப்பாட்டின் நிலையே அவர்கள் தங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்வார்கள். எனவே கற்புடை பெண்டீர்கள் தம்மை காத்துக் கொள்வதற்கு யார் இல்லாவிட்டாலும் தாங்களே தங்களை காத்துக் கொள்வார்கள். அதுவே காமம் நிறைந்த பெண்ணோ கணவனை விரும்பாத பெண்ணோ எவ்வளவுதான் காவல் கணவனால் வைக்கப்பட்டாலும் அதை மீறி தனக்கு வேண்டியவனோடு சேர்ந்திருப்பதிலே இன்பம் உருவால் அதை யாராலும் தடுக்க முடியாது. காமம் எப்போதும் ஒரு மனிதனை அதனுடைய வழியிலேயே இட்டு செல்லும். எந்த இடையூறு வந்தாலும் அதையும் மீறி அந்த காமத்தை அனுபவிக்க வேண்டும் என்று அவன் மனதை ஈடுபாடு கொள்ள செய்யும். கொலைப்பழியை எவன் ஒரு கொலையாளி எவ்வளவுதான் மறைத்தாலும் அந்த குட்டு ஒரு நாள் அவன்தான் கொலையாளி என்று வெளிப்பட்டுவிடும் என்று சொன்ன செய்யுள் என்று செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். பட்டாங்கே பட்டொழுகும் பண்புடையாள் காப்பினும் பெட்டாங்கு ஒழுகும் பிணையிலி முட்டினும் சென்றாங்கே சென்றொழுகும் காமம் கரப்பினும் கொன்றான் மேல் நிற்கும் கொலை. நன்றி, வணக்கம்.